உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த மாதம் வரலாம் அஷ்டமச்சனி இருக்குது, அதனால் எச்சரிக்கையாக இருங்க. கடைசி நேரத்தில் தான் அவன் வந்து போகிறதுக்கு முன்னாடி சரி செய்ய முடியாத மீண்டும் அடுத்த அஷ்டமச்சனி வர வரலாம் அதை நினச்சி நொந்து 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 வேதனைப்படுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த காலகட்டம் ரொம்பவும் சிரமமான காலகட்டம். பிச்சை எடுத்தானாம் பெருமாள், அதை பிடுங்கி தின்றாராம் அனுமாருன்ற கதை. எப்படி எப்படி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்ற ஒரு வருத்தம் இருக்குது. கணவன் மனைக்குள்ளே சில சண்டை சச்சரவு வந்து சன்னியாசமே வாங்கிட்டு போயிடலான்ற அளவுக்கு டென்ஷன் இருக்குது. 21 ஜனவரி 2025 13 மார்ச் 2025 வரல பின்மண்டை வலிக்கிறது, தலையில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. தேவையற்ற விரைய செலவுகள், பிரயாணத்தினால செலவு, தூரதேச பிரயாணத்தினால செலவு, வெளிநாடு போகிறதுனால செலவு.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் மாசி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 12 பிப்ரவரி 2025 புதன்கிழமை 9.54 PM முதல் 14 மார்ச் 2025 வெள்ளிக்கிழமை 6.49 PM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கடகராசி அன்பர்களே, அஷ்டமத்து சனி விலக போகுது, சந்தோஷமா இருங்க. எப்போ விலகுது? எல்லாம் இந்த மாதம் முடிஞ்சுதான் விலகுது. இந்த மாதம் வரலாம் அஷ்டம சனி இருக்குது, அதனால் எச்சரிக்கையாக இருங்க. கடைசி நேரத்தில் தான் அவன் வந்து போகிறதுக்கு முன்னாடி சரி செய்ய முடியாத மீண்டும் அடுத்த அஷ்டம சனி வர வரலாம் அதை நினச்சி நொந்து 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 வேதனைப்படுற மாதிரி இருக்கும். இத்தனை நொந்து சொல்கிறேன்னா அத்தனை நொந்து வரும்னு அர்த்தம். ரைட். பிறகு பணம் ஏதோ ஒரு பக்கத்துலேருந்து வந்துக்கிட்டு இருந்தது. எப்பத்தில் வரலாம்? 2024 நவம்பர் மாதம் வரலும் பணம் ஏதோ ஒரு பக்கத்தில் வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் அதுக்கும் வச்சாம்பாரு ஆப்பு. நித்யானந்தா சொன்ன மாதிரி தான், வச்சாம்பாரு எனக்கு ஆப்பு. அந்த மாதிரி உங்களுக்கும் வச்சாம்பாரு ஆப்பு. அதனால் பண வரவும் இப்போது நின்று விட்டது. அதனால் கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து உங்களுக்கு வந்துக்கிட்டு இருந்த பணமும் ஒரு பக்கத்தில் அதுவும் வந்து நின்று விட்டது. அதனால் இந்த காலகட்டம் ரொம்பவும் சிரமமான காலகட்டம். பிச்சை எடுத்தானாம் பெருமாள், அதை பிடுங்கி தின்றாராம் அனுமாருன்ற கதை. எப்படி எப்படி பிச்சை எடுத்தாராம் பெருமாள், அதை பிடுங்கி தின்றாராம் அனுமாரு என்ற கதை போல்தான் உங்கள் கதை இருக்கிறது. அதனால் விழிப்புணர்வோடு நீங்கள் செயலாற்றினால் மட்டுமே உங்களை காத்து கொள்ள முடியும், தற்காத்து கொள்ள முடியும். எப்பத்திலிருந்துன்னு கேட்டிங்கன்னா 8/10/2024 முதல், ஆமாம், 4 பிப்ரவரி 2025. நல்லா நோட் பண்ணிக்கணும். 8/10/2024 4 பிப்ரவரி 2025 வரலும் பிச்சை எடுத்தானாம் பெருமாள், அதை பிடுங்கி தின்றாராம் அனுமார் என்ற கதை தான் உங்களின் கதை, கதை, கதை. அதனால் இந்த காலகட்டம் ஒரு சிரமமான காலகட்டம். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சிரமமான காலகட்டம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இந்த மாதம் ஆரம்பித்த உடனே சொத்து கைவிட்டு போயிடுமா, சொத்து கைவிட்டு போயிடுமான்னு பயந்தீங்க. ஆனால் போகாது, தைரியமாக இருங்க. என்பி ஆக வேண்டிய சொத்தை போய் ஒரு டியூ கட்டி காப்பாற்றுறீங்க. எத்தனை டியூவு? ஒரு டியூ. என்பி ஆக வேண்டிய சொத்தை ஒரு டியூ கட்டி காப்பாற்றுறீங்க. என்பிஏ ஆக வேண்டிய சொத்தை ஒரு டியூ கட்டி காப்பாற்றுறீங்க. அடுத்தது, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்ற ஒரு வருத்தம் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே சில சண்டை சச்சரவு வந்து சன்னியாசமே வாங்கின்னு போயிடலான்ற அளவுக்கு டென்ஷன் இருக்குது. இன்னும் சில பேருக்கு கணவன் மனைவி பிரிவினை நடக்க வேண்டும் என்ற ஜாதக அமைப்பு உள்ளவங்களுக்கு வந்துடும். பின்மண்டை வலிக்குது சாமி. எப்படி எப்படி பின்மண்டை வலிக்குது.
21 ஜனவரி 2025 13 மார்ச் 2025 வரல பின்மண்டை வலிக்கிறது, தலையில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. ஏதோ ஒரு பெரிய மனிதர், பெரிய மனுஷி, பெரிய ஆண் இல்லைன்னா பெரிய மனிதர், பெரிய மனுஷி, மனுஷினா பெண்பால், அவங்களால உங்களுக்கு ஒரு வந்து உதவி கிடைக்குது. அது உங்களுக்கு மனதுக்கு இதமாக இருக்குது. எப்படி இதமாக இருக்குது. மனைவியை பார்த்தாலே ஏதோ ஒரு ஆவியை பார்க்குற மாதிரியே இருக்குது இந்த மாதம். அது ஏன்னு தெரியல, அப்படி இருக்குது. கோல்நிலை எப்படி இருக்குது சுவாமி? எல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியுமா? அது வேறு டிபார்ட்மெண்ட். இப்போ முத்தான நாள் பலன் கேளுங்கோ. 21 ஜனவரி 2025 முதல் 13 14 மார்ச் 2025 வரலும் பின்மண்டை வலிக்கிறது, தலையில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. யாராவது நீங்கள் தாக்கிறதுக்கு, உங்களை யாராவது தாக்கிறதுக்கு அதிகாரம் நிரம்ப உண்டு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அடுத்தபடியாக 24 பிப்ரவரி 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இது வந்து உங்கள் ஜாதகத்துக்கு ஒரு வந்து பொல்லாத காலகட்டம். இது வந்து உங்கள் ஜாதகத்துக்கு ஒரு பொல்லாத காலகட்டம். அது ஒரு பொல்லாத காலகட்டம் இது. அதுதான் இந்த காலகட்டம். அதனால் அந்த பொல்லாத காலகட்டம் நிவர்த்தி ஆகிற டைம் தான் 24 பிப்ரவரி 2025. 21 ஜனவரி 2025 பின்மண்டை வலிச்சுக்கிட்டு இருந்தது. 21 ஜனவரி 2025 அது தீரும் காலம் 24 பிப்ரவரி 2025. பிறகு 28 ஜனவரி 2025 முதல் 14 மார்ச் 2025 வரலும். ஆமாம், வீட்டு வாடகை கட்டாதவங்க 4 மாதம் கட்டல காலி பண்ணுன்ற லெவலில் போய் 2 மாதம் கட்டுறீங்க. 4 டியூ கட்டல 2 டியூ கட்டுறீங்க. 3 டியூ கட்டல 1 டியூ கட்டுறீங்க. ஆமாம், கட்டி உங்களுடைய அடிப்படை வசதி வாய்ப்புகள், உங்களுடைய வந்து வீடு, மனை, வாகனத்தை காப்பாற்றிக் கொள்கிறீர்கள். Home loan, car loan, bike லோன்லேருந்து. அடுத்தது 27 பிப்ரவரி 2025 14 மார்ச் 2025 வரலும் தேவையற்ற விரைய செலவுகள், பிரயாணத்தினால செலவு, தூரதேச பிரயாணத்தினால செலவு, வெளிநாடு போகிறதுனால செலவு. நிறைய பேர் வந்து ஊரை விட்டு ஓடணும், எஸ்கேப், நமக்கு அட்டமச்சனியில் அடிச்சுட்டான்டா, கடங்கார வரத்துக்குள்ளே ஓடணுன்னா இப்போ ஓடு, இல்லைனாக்கா தூக்கி போட்டுறான், உள்ள ஒன்றை மெரிச்சிடறான். நினச்சிக்கிற நீ 2025 மார்ச் மாதம் வந்து முடிஞ்சு போச்சு. ஆமாம், அஷ்டமச்சனின்னு போயிட்டு மீண்டும் ரிவர்ஸில் வரான்னு நீ ஜூன் 12லேருந்து நவம்பர் 15 ரெடியாக பூட்டின விட்டு ஆட்டி பார்ப்பான். அப்போ செய்கிறான் பார் உனக்கு ஒரு ஆப்பு. அந்த ஆப்பு அடுத்த 30 வருஷத்துல நீ அந்த ஆப்பை எடுக்க முடியாது. போ, இப்போவே சொல்லிட்டேன். ஆமாம், புத்தி உள்ளம் பொழைச்சிக்கிங்க. ரைட், அடிப்படை ஜாதகத்தை கொண்டு வந்து காமிங்க என்று கூறி பிறகு கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக உங்கள் நலன் கருதி பணவரவு நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகிறது. இந்த பதிவின் கடைசியில் அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் காப்பாற்றிக் கொள்ளாமல் பிறரையும் வந்து காப்பாற்றினால் இந்த பலன் போய் சேர்ந்தால் அவர்களுக்கும் பின்மண்டையில் அடிபடாமல் இருக்கும். அதை ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.